Hello friends, welcome to my channel ASK Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பாத வெடிப்பு அல்லது பித்த வெடிப்புன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைக்கான உடனடி தீர்வு மற்றும் நிரந்தர தீர்வு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் எல்லாருக்குமே வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த பாத வெடிப்பு. இந்த பாத வெடிப்பு வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கால் வந்து ஈரத்தன்மையாக ஒரு ஊறிட்டே இருக்கும் போதும் வரும். அதே மாதிரி ஈரப்பதம் சுத்தமாக இல்லாத போதும் நமக்கு பாத வெடிப்பு வரும். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாலும் வரும். அதே மாதிரி கால் ஆணி வயசாகும் போது கூட வரும். ஆரோக்கியமில்லாத உணவை வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கனாலையும் சுகர் பேஷண்ட், தைராய்டு பேஷண்ட்க்கு வந்து அதிகமாக வரும். இதை வந்து எப்படி வந்து உடனடியாக cure பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இதை நிரந்தரமாக எப்படி cure பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நீங்கள் எந்த மெத்தட் ட்ரை பண்ணியிருந்தாலும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இதுக்கு தேவையான முக்கியமான மூன்று பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது வேப்பெண்ணெய். பாதத்தில் இருக்கக்கூடிய வெடிப்புகளை நீக்கி அதை மென்மையாக்குறதுக்கு இந்த வேப்பெண்ணெய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து விளக்கெண்ணெய். விளக்கெண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிராக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த டெட் செல்ஸ் எல்லாம் வந்து நீக்கிடும் அந்த இடத்துலேருந்து. அது மட்டும் இல்லாமல் வெடிப்புனால வரக்கூடிய புண்ணு வீக்கத்தை கூட அந்த விளக்கெண்ணெய் வந்து உங்களுக்கு சரி பண்ணும். அடுத்தது நம்ம சாப்பாட்டுக்கு உபயோகிக்கக்கூடிய மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும் வந்து இது ஒரு நல்ல கிருமி நாசினி அப்படின்னு. ஸோ மஞ்சத்தூளையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் வந்து நமக்கு டெட் செல்ஸ்லாம் நீக்கி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து சாஃப்டாக்கும். ஸோ இந்த மூணு பொருட்களையும் வந்து நாம் எடுத்து வச்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இந்த மூணு பொருட்களை வச்சு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பவுலு, இதுக்கு வந்து குட்டியாக ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த குட்டி ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் நான் போட போகிறேன். நீங்கள் ரொம்ப நிறைய செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த குட்டி ஸ்பூனால் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டிங்க அப்படின்னாலே இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வரும்போது நம்ம வந்து ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். அதோடு நமக்கு அதுக்கப்புறம் தேவைப்படாது. ஏன்னா உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு cure ஆகிடும். இப்போ இந்த விளக்கெண்ணையும் இதால் ரெண்டு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். எவ்வளோ வந்து நிறைய பாத வெடிப்பு இருந்தால் கூட உங்களுக்கு மூணு நாட்கள்லேயே வந்து இது ஒரு நல்ல வந்து ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கு மேலேயும் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஆழமாக புண்ணாக இருக்கிறவங்களுக்கு அதுக்கு மேலே தேவைப்படலாம். அப்படி இருக்கிறவங்க மட்டும் மறுபடியும் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரேடியாக செஞ்சு வைக்கும் போது அதனுடைய பலன் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூணு நாள் போட்டாலே உங்களுக்கு போதும். வேப்பலையும் ரெண்டு வேப்ப எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய் இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த குட்டி குட்டி ஸ்பூனால் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ண இந்த மிக்சரை வந்து நைட்டு தூங்கும் போது நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஷாக்ஸோ அல்லது கவர் ஏதாவது நீங்கள் போட்டுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. ஷாக்ஸ் போடுறது உங்களுக்கு பெஸ்ட்டு. இந்த மாதிரி போட்டுட்டு தூங்குறதுனால பெட்டில் ட்ரெஸ்லலாம் படாமல் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வேஸ்லின் போடுவாங்க. வேஸ்லினும் வந்து உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் தான். பட் வேஸ்லின் வந்து விட்டுட்டிங்க அப்படின்னா மறுபடியும் அந்த கிராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ASK TAMIL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.